Karthigai Deepa சீரியலில் இன்றைக்கி ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரம்யா வந்து தீபா இருக்கிறதான பிரச்சனைன்னு வீட்டுக்கே வந்துட்டு தீபா வந்து மேலே அனுப்புறதுக்கு ஒரு திட்டம் ஒன்று போட்டுட்டாங்க. அதில் தீபாவும் வசமாக சிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து ரம்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, இதை நினச்சலாம் அப்படின்னோடனே இதை வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. நானும் இதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கார்த்தி கிட்ட வந்து நல்ல வேளை தேவசேனா வந்து ஒன்று ஒன்றும் பெருசாக தப்பாக நினச்சிக்கல, உனக்கு என்னமோ வந்து பெரிய மச்சம் இருக்கியா, எந்த வேலையும் வந்து அசால்ட்டாக காப்பாற்றிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கற்றுக் கொடு அப்படின்னு மாணிக்க சொன்னாலும் வாங்க நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க கார்த்தியை. இந்த பக்கம் ஆஃபீஸில் வந்து ரம்யா வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க அந்த லெட்டர் எழுதுனவங்களுக்கு. எதுக்கு மேடம் எனக்கு காசு அப்படின்னோடனே, நீ எழுதுனல்ல அதுக்கு தான் காசு, அதுக்கு கூட வந்து நிறையவே கொடுத்துருக்கேன், வந்து நீ தேவையில்லாமல் இங்கே வேலை பார்க்காத, உன்னை வேறு கம்பெனியில் கூட சேர்த்து விட்றேன், இனிமேல் நீ வந்து கார்த்திக் கண்ணில் படக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து வீட்டில் வந்து தீபா வந்து பெட்ஷீட் எல்லாத்தையும் ஒத்த கையில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து கொஞ்சம் சிரமப்படுறத கார்த்தி பார்த்தோன்னே, ஏங்க ஒத்த கையை வச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த கையில் தான் அடிபட்டுருக்குல்ல, சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் வேலை செய்யாமல் இருக்கலாம்ல, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல இருக்கட்டுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் சாப்பிட்டீங்களா, ஆ அத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எழுதி கொடுத்த எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்க அதெல்லாம் சாப்பிட்டா வந்து வாயெல்லாம் கசப்பாக இருக்குது, அதனால தான் நான் எதுவும் சாப்பிடலை அப்படின்னு சொன்னோன்னே, இப்படி சொன்னால் அப்புறம் எப்படி உடம்பெல்லாம் சரியாகும், இந்தாங்க பிடிங்க அப்படின்னு கார்த்தி எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள் சாப்பிட்டோன்னே வாயெல்லாம் கசக்குது அப்படின்னா, அது அப்படி தான் இருக்கும், நல்லா உடம்பு சரியாகணுன்னா அது சில விஷயம் எல்லாம் அப்படி தான் இருக்கும், பெருசாக எடுத்துக்கூடாது, படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நாளை காலையில் போ போகணும்ல செக் பண்ணி பார்க்குறதுக்கு கையை அப்படின்னோடனே, சரி நானே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க கார்த்தி. அடுத்த நாள் காலையில் வந்து தீபா வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே வந்து கை எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இவங்க சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, இப்போதைக்கு நான் வந்து உனக்கு தேவை ரெஸ்ட்டு தான், அதுக்கப்புறம் தன்னால் எல்லாம் சரியாக போயிடும், கொடுக்குறத மட்டும் தவறாமல் டயத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரப்ப தீபா வந்து எனக்காக நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போகாமல் லீவ் போட்டுட்டு அப்படின்னா, பரவாயில்ல இதனால் என்ன பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு வெளில அழைச்சிட்டு வரப்போ தீபா வந்து டக்குன்னு பார்த்துடுறாங்க. ரம்யா அனுப்புன ஆளை வந்து கரெக்டாக ரவுடியை வந்து கேட்ச் பண்ணிடுறாங்க. பார்த்தோன்னே திரும்பி பார்த்தோன்னா கார்த்தி வந்தோன்னே, ஏங்க என்னை இவன் தாங்க துரத்துனது, அடிக்க வந்தது, பிரச்சனை பண்ணது எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வேகமாக ஓடி போகிறாங்க. டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணி தப்பிச்சு போயிடுறாப்புல. அவர் கரெக்டாக வந்து ஃபோனை போட்டு வந்து ரம்யாவுக்கு சொல்ல சொல்லு வீரா அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை மேடம், இந்த கரெக்டாக வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டான் என்ன அப்படின்னு, உனக்கு எப்படி தெ அவனுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே, அது பக்கத்தில் இந்த தீபா வந்து கரெக்டாக என்ன அடையாளம் காமிச்சு விட்டுட்டா அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு இனிமேல் வந்து நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு, இவன் வந்து ரொம்ப தேவையில்லாமல் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கா, முதல்ல வந்து நம்ம ஒரு முடிவு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்தில் தீபா வந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு கரெக்டாக ரம்யா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து நீ என்ன பார்க்கவே வரமாட்டையா அப்படின்னோடனே, கையில் அடிபட்டுருக்குல்ல அப்படின்னோடனே, இந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இரு என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன், நீ கொஞ்சம் பேசு, நீ தான் பார்க்கவே முடியல அப்படின்னோடனே ஃபோனை கொடுக்குறாங்க. கார்த்தி வந்து ஹலோ ஹலோங்கிறாங்க. இந்த பக்கம் வா வாய்ஸை வச்சு பேசினா தான் கார்த்தி கண்டுபிடிச்சிருவாருங்கிறனால வாயை திறக்காமல் அமைதியாக இருக்காங்க. இந்த பக்கம் ரம்யா அவங்க எதுவுமே பேசலைங்க அப்படின்னு சொன்னப்போ கரெக்டாக வந்து தீபா கிட்ட கொடுத்தோன்னே சிக்னல் கிடைக்கல, அதனால தான் பேச முடியல, என்னென்னு பாரு, நீ வந்து ஃபோன்லேயும் பேச முடியல நேர்லேயும் பார்க்க முடியல, விடு நானே வந்து எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிடுறேன், என் ஹஸ்பண்டை எப்படியாவது நீ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படிங்கிறாங்க. ரம்யா யோசிச்சுட்டு இருக்காங்க, நீ எவ்வளோ பெரிய போல்டான ஆள், ஆனாலும் உன்னால் ஒரு வார்த்தை கூட உட்காந்து பேச முடியலையே கார்த்திகிட்ட, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு யோ அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்து அதிரடியாக ஒருத்தர் வர சொல்லி ஒரு பொருள் ஒன்று வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு சரி இதை வச்சு தீபா வந்து மேலே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பாரு உன்னை அழகாக மருமகளை வந்து மாமியார் வந்து எவ்வளோ அழகாக க பார்த்துக்கிறாங்க, இதே மாதிரி எனக்கு அமைவாங்களா அப்படின்னோடனே கூடி சீக்கிரம் அமைவாங்கன்னு தீபா சொல்கிறேன். கூடி சீக்கிரம் என்ன, இவங்களே வந்து என் மாமியார் ஆக்கி காட்டுறேன், அதுக்கு நீ தான் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க இடையில விடு அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்ததை வந்து ஜூஸு வந்து கலந்துடுறாங்க. கலந்தவனுக்கு அப்புறம் தீபா வந்து குடிக்க வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி இந்த பக்கம் வந்துடுறாங்க சத்தம் இல்லாமல். இந்த பக்கம் கார்த்திகை சின்சியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன கார்த்தி வேலை பார்த்துட்டு இருக்கியா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உனக்கு அதிரடியான ஒரு தகவல் ஒன்று வரும், அப்போ உனக்கு புரியும் நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு, என் ஆட்டத்தை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தீபா தூங்கிட்டு இருக்கவங்க திடீர்னு வந்து என்னாச்சுன்னே தெரில, வந்து ரம்யா வந்து ஜூஸ் கொடுத்ததில் வந்து என்னமோ பண்ணி வச்சுருக்கிறதுனால ம தலையெல்லாம் சுற்றுது, அவங்களால என்ன பேசுகிறதுனே தெரியாமல் அங்கேயே வந்து மயக்கம் போடுறாங்க. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் எப்படியும் கார்த்தி வந்து கண்டுபிடிப்பாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.